அண்ணே அண்ணே வந்துட்டாரு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என் பேர் ஹரிஹரன், ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். அப்பா பேர் KS மணி ஐயர். சரிங்களா? வயசு வந்து எனக்கு 52 ஆச்சு. இன்றைக்கி அதாவது அக்டோபர் 10, 2024 அந்த டேட்டில் வந்து இந்த வீடியோவை வந்து நான் பதிவு பண்ணுறேன். இதனுடைய பர்பஸ் என்ன, இந்த வீடியோவுடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுசிமா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கடந்த நாட்களில் அவங்க வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்க. நான் கேட்காம நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எனக்கு பணம் தேவைப்பட்ட போதெல்லாம் நிறையா டைம் வந்து எனக்கு ஃபுட்டுக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு, பெட்ரோலுக்கு, அப்புறம் மொபைலுக்கு ரீசார்ஜ்க்கு, இப்படி பல விதமாக எனக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய பண உதவிகள் அவங்க செஞ்சுருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து அதே மாதிரி நான் வந்து ஆக்சுவலாக வந்து சில திங்ஸை வந்து அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி பண்ணுறேன். சரிங்களா? இதனுடைய பர்பஸ் இந்த வீடியோட பர்பஸ் இதுதான். ஸோ இந்த திங்ஸை வந்து நானும் என்னை சார்ந்தவங்களோ யாரும் இதுக்கப்புறம் க்ளைம் பண்ண மாட்டோம். அவங்களும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறையா ஃபண்ட்ஸு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய ஹெல்ப் எனக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து சில சமயம் கோபத்தில் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வந்து எங்கிட்ட இருந்து திருடிட்டாங்க, அப்புறம் வந்து எங்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து நான் வந்து பலவிதமான குற்றச்சாட்டு வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து எப்போனா, ஒன்று வந்து நான் கொஞ்சம் நிலை இல்லாமல் கொஞ்சம் குடிபோதையில் இருந்து போதும், அப்புறமா வந்து கொஞ்சம் இவங்களோட ஆப்போசிட் பீப்புள் கூட போய் ஜாயின் பண்ணும்போது அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நான் அந்த மாதிரிலாம் பேசியிருக்கேன். பட் அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. அவங்களோ அவங்கள சார்ந்தவங்க யாரோ வந்து என்னை துன்புறுத்தியோ எங்கிட்ட இருந்து பிடுங்கியோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நான் முழு சுய நினைவோட, முழு சம்மதத்தோட, மன நிறைவோட இந்த பொருட்களை எல்லாம் அவங்கள்ட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன திங்ஸ் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதாவது ஒரு கிங் சைஸ் டீ குடு காட், தேக்கு மர கட்டில், அப்புறம் அது மேலே வரக்கூடிய கிங் சைஸ் பெட்டு, இது காயர் பெட்டு, அப்புறமா வந்து ஒரு தேக்கு மரத்தாலான சோஃபா செட்டு, அது மேலே வர குஷன், அடுத்தது வந்து ஒரு TCL 40 inch TV ஒன்று, LED TV ஒன்று, அப்புறமா வந்து அது ஸ்டாண்டோட அந்த டிவி, அப்புறமா வந்து வாஷிங் மிஷின், ஒரு Videocon fully automatic washing machine ஒன்று, அப்புறமா வந்து ஒரு ஸ்பீக்கர் ஒன்று, ஒரு ஹோம் தியேட்டர் ஆடியோ சிஸ்டம் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆன்டிக் வால் கிளாக், ஒரு 100-118 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஆன்டிக் வால் கிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் சேர். சரிங்களா? இவ்வளோ தான். இந்த மாதிரி பொருட்களை வந்து அவங்கள்ட்ட நான் வந்து அவங்களுக்குன்னு சொல்லி அவங்களுக்கும் உரிமைக்கு கொடுத்தேன். இந்த பொருட்கள் மேலே நானும் அல்லது என் குடும்பத்தை சார்ந்தவங்களோ அல்லது என்னை சார்ந்தவங்களோ இதுக்கப்புறம் யாருமே வந்து எந்த விதமான உரிமையோ சொந்தமோ அதை மறுபடியும் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு முன்னாடி நான் சைன் பண்ணுறேன். சரிங்களா? இதில் இதுதான் வந்து இந்த இந்த ஷீட்டில் இதுதான் எழுதியிருக்கேன், தெரியுதுங்களா? இதுதான் எழுதியிருக்கேன். ஸோ இதில் நான் உங்கள் முன்னாடி சைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவோட பர்பஸ் இதுதான். என்னென்னா, அவங்கள்ட்ட வந்து நான் இந்த இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். நானும் என்னை சார்ந்தவங்களும் யாரும் இதுக்கப்புறம் நாங்கள் அதை க்ளைம் பண்ண மாட்டோம். அவங்களும் எங்கிட்டேருந்து திருடினாங்க, திருடிட்டு போயிட்டாங்க, எங்கிட்டேருந்து மிரட்டி பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிறத எதையுமே வந்து உண்மை கிடையாது. நானே சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. Okay, thank you very much.
மக்களை பார்த்தீங்களா? பொம்பளை சொக்க தேடி போய் காசு இல்லாம வீட்டு ஜாமான எழுதி கொடுத்துட்டு வந்துட்டான். இவனை மாதிரி ஒரு முட்டா போய எங்கேயாவது இருக்கா? டேய் சோரி தாத்தா, இதுக்கு நீ வீட்டில் இருந்து ஏதாவது பண்ணியிருந்தா உன் வீட்டு ஜாமானாவது உன் வீட்டில் இருந்திருக்கும். இப்படி பண்ணிட்டியாடா? பொம்பளை சொக்க தேடி போய் வீட்டு ஜாமான எழுதி கொடுத்து வந்த ஒரே ஆளு நீதான்யா. வெக்கங்கெட்ட நாயே, எரும மாடு.